Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, கிராமத்து சுவையும் மனமும் மாறாமல் கொள்ளு பருப்பு கடையில் தாங்க செய்ய போகிறோம். கொள்ளில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நார்ச்சத்து இருக்குது. கெட்ட கொழுப்பை குறைக்கக்கூடிய தன்மை கொள்ளுக்கு அதிகமாகவே இருக்குங்க. நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வாரத்தில் 2 நாள் 3 நாள் கண்டிப்பாக கொள்ளு சேர்த்திக்கோங்க. கொள்ளில் நிறைய ரெசிபிஸ் இருக்குது. கொள்ளு சட்னி செய்யலாம், கொள்ளு ரசம் வைக்கலாம், கொள்ளு கடையலாம். அதேமாதிரி கொள்ளு பொடி சேர்த்திக்கலாம். இட்லிக்கெலாம் தோசைக்கெலாம் சாப்பிட்லாம். இது மாதிரி நிறைய கொள்ளில் ரெசிபிஸ் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து 1/4 கிலோ கொள்ளு எடுத்திருக்கேன். இது வந்து லைட்டாக வறுத்தரலாம். வறுக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு மணம் சூப்பராக வரும். அந்த மணம் வந்தால் கொள்ளு வந்து எடுத்துகிட்டு கழுவி வாஷ் பண்ணிடலாம். வாஷ் பண்ணிவிட்டு நான் வந்து தண்ணி வந்து அரை லிட்டருக்கு மேலே தண்ணி சேர்த்திருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் இட்டிருக்கேன். விளக்கெண்ணெய் சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா கொள்ளு சீக்கிரம் வெந்து வந்துடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும், குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்திருக்கேன். நல்ல பெரிய சைஸ் தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே தக்காளி தான் கட் பண்ணியிருக்கேன். சின்ன சைஸாக இருந்தால் நீங்கள் வந்து 3 தக்காளி சேர்த்திக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 10 போல் சின்ன வெங்காயம், 5-6 வரமிளகாய், 2 பச்சை மிளகாய், 10 பல் பூண்டு இதை வந்து சேர்த்திடலாம். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் எவ்வளோ காரம் சேர்ப்பீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்திக்கோங்க. 1/4 கிலோ கொள்ளுக்கு இது வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 விசில் விட்டு எடுத்துடலாம். 5 விசில் விட்டு எடுத்தோம்னா நல்லா சூப்பராக கொள்ளு வந்து பாருங்கள் நல்லா வெந்து வந்துடும். நான் வந்து ஒரு மண் சட்டிக்கு வந்து மாற்றிட்டேன். மண் சட்டியில் கடையும் போது பார்த்திங்கன்னா நல்லா கொள்ளு வந்து கடையிறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக நான் வந்து மண் சட்டியில் மாற்றிருக்கேன். இப்போ வந்து இது வந்து உப்பு சேர்த்திட்டு நல்லா ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொரகொரப்பாக இல்லாமல் மீடியமாக நம்ம வந்து கடைஞ்சி எடுத்துடலாம். இப்போ வந்து பாருங்கள் உப்பு சேர்த்தியாச்சு. இதை வந்து நம்ம வந்து நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். சட்டியில் கடையும் போது பார்த்திங்கன்னா நல்லா கடையிறதுக்கு வந்து நல்லா சூப்பராக இருக்கும். கடையிறதுக்குன்னே பார்த்திங்கன்னா தனியாக சட்டி விற்கிது. வேணால் நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. இது வந்து கடையிறதுக்காக மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கடைஞ்சி வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு கொள்ளு நல்லா கடைஞ்சி எடுத்தாச்சு. இப்போது வந்து இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்தரலாம். தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 3-4 சின்ன வெங்காயம் இருக்கும், இடித்து எடுத்து வச்சுருக்கேன். 2 வரமிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வான் சட்டியில் எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு. இப்போ வந்து இதில் வந்து கடுகு சேர்த்திடலாம். கடுகு சேர்த்திட்டு கடுகு நல்லா வெடித்து வரட்டும். வெடித்து வந்ததும் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க வெங்காயம், கருவேப்பிலை, மிளகாயெல்லாம் சேர்த்திடலாம். கண்டிப்பாக சின்ன வெங்காயம் சேர்த்தி தாளிங்க. நல்லா வாசனையும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஒரு வடகம் போட்டு தாளித்தா என்ன சுவை வருமோ அந்த சுவை இந்த சின்ன வெங்காயம் நம்ம தட்டி போட்டு சமைக்கும் போது கண்டிப்பாக இருக்கும். நல்லா தாராளமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்திடலாம். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு கொள்ளு சேராது. அந்த மாதிரி இருக்கிறவங்க இது மாதிரி பெருங்காயம் சேர்த்து சமைச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். நல்லா வந்து இது ஒரு நல்லா பொன்னிறமாக நல்லா வரட்டும். வந்த பிறகு நம்ம வந்து தாளித்து விட்டுறலாம். நான் வந்து இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ போட்டிருந்தேன். கொள்ளு ரசம், கொள்ளு சட்னி போட்டிருந்தேன். அதுக்கு நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. வீடியோக்கு சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் நன்றி.
நம்ம சேனலில் கண்டினியூஸாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.